ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை இன்னைக்கு எப்படி இருக்கும் நமது ராசிக்கு அப்படின்ற தனித்துவமான யூனிக்கான நமது ராசி பலன்களை மட்டும்தான் இந்த வீடியோல தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதனால நீங்க முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழு பலன்களையும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியுங்க. ஸோ அனைவருமே கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்குங்கிறதை இப்ப பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் ஆறாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் நான்காம் இடத்துல சனியும் ஐந்தாம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். ஆறாம் இடத்துல இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான அமைப்புகள் தவிர ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. பதினோராம் இடத்துல கேது இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான இன்னும் சிறப்பான கிரக அமைப்புகள் எல்லாமே சேர்ந்துக்கிட்டு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் கஜகேசரி யோகம் எனப்படக்கூடிய மிகப்பெரிய யோகத்தையும் ஏற்படுத்தி தந்துள்ளதுங்க. ஏன்னா குருவும் சந்திரனும் எதிரெதிரே பார்வை பெற்றுள்ளனர். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள், இந்த மாதிரி பார்வை எல்லாமே சேர்ந்து இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அற்புதமான வெற்றிகளை வாரித்தர காத்திருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க கண்ணை மூடிட்டு நிறைய காரியங்களை ட்ரை பண்ணுங்க. நிறைய பிளான் பண்ணி நிறைய முயற்சிகளை மேற்கொண்டால் உங்களுக்கு நிறைய வெற்றிகளை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேரும். ஒவ்வொரு வெற்றிகளும் உங்களுக்கு மனதிற்கு நல்ல ஊக்கத்தை கொண்டு வந்து தருவதாக அமையுங்க. அந்த முத்து முத்தான வெற்றிகளை பெறுவதற்கு நீங்கள் நிறைய காரியங்களை இன்னைக்கு இயல்பாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அது ரொம்ப அவசியம். இன்றைய தினம் அதன் மூலமாக நல்ல உயர்வான சூழலை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உடல் நோயிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதனால உங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள் நீங்கள் தாராளமாக ஈடுபட முடியும். உங்களுக்கு ஆரோக்கியம் அதற்கு சிறப்பாக ஒத்துழைப்பு தருங்க. குறிப்பாக விளையாட்டு சம்பந்தமான விஷயங்கள் கூட நீங்க ஈடுபடலாம். மேலும் மனதில் எப்படியெல்லாம் சேமிப்பு இன்க்ரீஸ் பண்ணணும், சேமிப்பு வந்து எப்படியெல்லாம் ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் நிறைய உங்களுக்கு உருவாகுங்க. அது சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு சேமிப்பிலும் நீங்க கொஞ்சம் ஆர்வம் செலுத்தலாம். உங்ககிட்ட யாராவது கேலி கிண்டல் அளவுக்கு அதிகமாக பண்றாங்க அப்படின்னா அந்த மாதிரி நபர்கள்கிட்ட நீங்க கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். ஏன்னா கேலி பேச்சுகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடும். அதெல்லாம் நீங்க அவசரப்பட்டு தவறான நடவடிக்கைகள் அல்லது தவறான பேச்சுகள் எதுவுமே நீங்க ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் தேவையில்லாத இனம் புரியாத சில சிந்தனைகள் மனதில் உங்களுக்கு ஏற்படுறதுனால கொஞ்சம் தடுமாற்றங்கள் ஏற்படலாங்கிறதுனால உங்க சிந்தனையின் போக்கிற்கு ஒரு கடிவாளம் போடுறது ரொம்ப அவசியங்க. உங்க காரியங்கள் என்னவோ அந்த காரியங்களை குறித்து மட்டும் நீங்க யோசித்து செயல்படுவது உங்களுக்கு நல்ல வெற்றிகளை பெற்றுத் தருவதற்கான வழிமுறைகளை உருவாக்கி தரும். அற்புதமான ஒரு நாள். நீங்க எந்த சூழல் வந்து நீங்க உங்க கருத்துக்களை வேணா வெளிப்படுத்தலாம். ஆனா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்க இடம்பொருள் பார்த்து பேசுறது ரொம்ப முக்கியங்க.
இன்றைய தினம் கருத்தில் வெளிப்படுத்தும் போது எந்த சூழ்நிலை இருக்கீங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவது நல்லது. அதன் மூலமாக நல்ல ஒரு புரிதலோடு நீங்க பேசுறது மூலமாக நிறைய பெனிஃபிட்டை நீங்கள் பெற முடியுங்க. மேலும் எந்த ஒரு காரியத்திலும் அவசரப்பட வேண்டாம். நிதானித்து பொறுமையாக ஈடுபடுங்கள். உங்களது உத்தியோக ரீதியாக ஆகட்டும், உங்களது வியாபார ரீதியாக ஆகட்டும் பொறுமை கண்டிப்பாக தேவைங்க. குறிப்பாக வியாபாரிகள் உங்க முயற்சிகளை கொஞ்சம் கூடுதல் பொறுமையோடு செயல்பட்டீங்கன்னா வெற்றிகளை வந்து சேரும் நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் அதிகாரிகள் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் ஏற்படலாம். அதனால பொறுத்து நீங்க திட்டமிட்டு செயலாற்றுங்கள், அவசரப்பட வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. ஒவ்வொரு வெற்றிகளும் உங்களுக்கு மன நிறைவு உருவாக்கி தருவதாக அமையுங்க. அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் உங்களுடன் சண்டையிட்டு விலகியவர்கள் எல்லாருமே உங்களை புரிந்துக்குவாங்க. அதனால உங்களை விட்டு விலகியவர்கள் இப்பொழுது ஒன்று கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பிரிந்தவர்கள் கூடக்கூடிய நல்ல தருணம் இப்பொழுது அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் அற்புதமான நாள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களது சொந்த பந்தங்களோட இருக்கக்கூடிய, நண்பர்களோட இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனக்கசப்புகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உறவு வலுப்பெறுங்க. அந்த மாதிரி நல்ல தருணங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா விதமான உறவுகளும் இன்றைய தினம் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக அமைந்து கொள்ளக்கூடிய வகையில நல்ல உறவு பலப்படக்கூடிய வகையில நல்ல சூழ்நிலை இப்போ இருக்கிறதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லா விதமான உறவுகளுடன் நீங்கள் இன்றைய தினம் பேச்சுவார்த்தை நடத்தி உங்க பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவு இன்றைய தினம் மிகச்சிறப்பாக அமையும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. உங்க மனக்குறந்த காதலருடன் நீங்கள் அதிகமான பேரின்பத்தில் மூழ்கி சந்தோஷமாக களிப்புறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். எனவே முடிந்த அளவுக்கு காதலருடன் நீங்க நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம் நண்பர்களே. குறிப்பாக நீங்க சின்ன சின்ன பிக்னிக் இடங்களுக்கு போகலாம் அல்லது ஷாப்பிங் போகலாம். அதன் மூலமாக காதல் வாழ்க்கையில இன்னும் நல்ல ஒரு மெருகேற்றிக் கொள்ளக்கூடிய வகையில சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு நாள். நீங்க ஸ்போர்ட்ஸ்ல கூட கலந்துக்க முடியும். நிறைய பரிசுகளை வெல்ல முடியும். ஆரோக்கியம் இதற்கு சிறப்பாக இடம் கொடுக்குங்க. வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்கள் நீங்க அதிகமா அளவுக்கு அதிகமா யாருக்குமே கடன் கொடுக்க கூடாதுங்க. சில பேர் கடன் வாங்கிட்டு அதை பத்தி மூச்சு கூட விட மாட்டாங்க. எப்ப திருப்பி தருவாங்கன்னு தெரியாம இருக்கும். ஆனா அவர்கள் மீண்டும் வந்து கடன் கேட்கறதுக்கு வேணா வந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்கள்ட்ட எல்லாம் நீங்க வந்து உஷாரா இருந்து கடனை வந்து நீங்க கொடுக்க கூடாதுங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த தினம் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து நீங்க ஜாலியாக ஷாப்பிங் போகலாம் அல்லது பிடித்தமான இடங்களுக்கு போயிட்டு வரது உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தருவதாக அமையும் நண்பர்களே. இந்த தினம் உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களது பணி நிமித்தமான பணி நிமித்தமான அந்த திறமையின் காரணமாக நல்ல பாராட்டுகளை பெறுவீங்க. குறிப்பாக உங்களது பேச்சுகளை விட உங்களது செயல்பாடுகள் தான், உங்களுடைய காரியங்கள் தான் வந்து உங்களை பத்தி உயர்வாக பேச வைக்கும். அந்த அளவுக்கு உங்க வேலையின் தரம் உயரக்கூடியதாக இருக்கிறதுனால உங்க அலுவலக பணியில சீனியர்கள் கூட நீங்க சிறப்பாக வேலை செய்வதை பார்த்து மகிழ்ச்சி பெற்று உங்களுக்கு நல்ல பாராட்டுகளை தெரிவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். எந்த ஒரு சூழலிலும் வந்து நீங்க பிரச்சனைகள்னு வந்துட்டா விரைவாக அதை தீர்ப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு இன்னும் ஆனந்தத்தை உருவாக்கி தருவதாக அமையுங்க. இன்றைய தினம் திருமணமானவர்கள் மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய தருணங்களை நீங்கள் சிறப்பாக நீங்க வந்து நீங்க பருகக்கூடிய வகையில உங்களுக்கு நல்ல ஒரு இன்பமான சூழ்நிலை ஏற்படும். தேன் போன்ற தித்திக்கும் இல்லற வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு நாள். அதனால முடிந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை துணையோடு நீங்க அதிகமான நேரத்தை நீங்க செலவிடலாம். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆரோக்கியமான ஒரு நாள். இன்றைய தினம் தொட்டது தொடங்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்ல ஒரு பலம் கூடக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. சொந்த பந்தங்களை ஒன்று சேருவாங்க.
இன்றைய தினம் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். காரிய வெற்றிகள் நிறைவு தரும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் டார்க் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் வந்து இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் வந்து கவனம் செலுத்தி நீங்கள் நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. குறிப்பாக உங்கள் மீது விமர்சனங்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் பொறுமையாக அதை எதிர்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். மனசுல வந்து தே சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. அதனால சேவிங்ஸ் உங்களுக்கு மேம்படக்கூடிய நல்ல ஐடியாக்கள் கிடைக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அவசரப்படாமல் நிதானித்து செயல்படுங்க நண்பர்களே. இன்றைய தினம் அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு தேவையில்லாத சில பழைய நினைவுகள் மூலமாக இனம் புரியாத சில கவலைகள் ஏற்பட்டு தடுமாற்றங்கள் உங்கள் செயல்பாடுகள் ஏற்படலாம். அதனால் நிதானித்து செயல்படுங்கள். பொறுமை அப்படின்றது கண்டிப்பாக வேண்டும். மேலும் கருத்துக்கள் எல்லாம் வெளியிடும் போது சூழ்நிலை தகுந்த மாதிரி நீங்க யார் இருக்காங்கிறது அக்கம் பக்கம் பார்த்து பேசி நீங்க வந்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. கருத்துக்கள் வெளியிடும் போது கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காதீங்க, அதனால தடுமாற்றங்கள் ஏற்படலாம். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்க வியாபார முயற்சிகளை கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருக்கணுங்க. அவசரம் வேண்டாம். உங்க உயர் அதிகாரிகள் மூலமாக கொஞ்சம் கூடுதல் அலைச்சல் ஏற்படும் உத்தியோகஸ்தர்களுக்கு. அதனால உங்க பணிகளை திட்டமிட்டு செயலாற்றுங்கள். பொறுமைங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு அதிகமாக வேண்டும் நண்பர்களே. மேலும் பொறுமையோட நீங்க வந்து இங்க செய்யக்கூடிய முயற்சிகளை நிதானத்தையும் கடைபிடிங்கள், வெற்றிகள் உண்டு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.